முருகனுடைய காலடி பொறிக்கப்பட்ட ஒரு இடமா இது இருக்குது அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்லி இருக்கணும். அந்த ஒரு இடத்தை தான் நான் இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் அந்த ஒரு இடம். இப்படி கிட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவ்வளவு பெரிய ஒரு ஆழமான ஒரு குழி மாதிரி இருக்கு. பெரிய ஒரு ஆழமான ஒரு குழி மாதிரி. அதுல பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நிரம்பி இருக்கு. இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து அந்த காலடி வச்ச இடம் அப்படின்னு சொல்லினோம். அதாவது முருகன் காலடி பதித்த இடம் என்று சொல்லினோம். இதுல ஒரு கால் இருக்கு. அதே மாதிரி சன்னதி முருகன் ஆலயத்திலையும் ஒரு கால் பதிச்சிருக்கு. அதை வந்து சுத்தி கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லினோம். இது அப்படியே வந்து பாக்குறதுக்கு இந்த ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்குது. இது பாத்தீங்கன்னு சொன்னா வெட்டப்படாத ஒரு குழி தான். இப்ப சில பேர் வந்து பாத்துட்டு சொல்லலாம், இது சாதாரணமா ஏதாவது ஒரு இடி விழுந்து இல்லையண்டா ஏதாவது யாராவது வெட்டி இருக்கிற ஒரு குழியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிவிடும். ஆனா இங்க வந்து பல காலமா இருக்கிற ஆட்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா இது வந்து முருகன் காலடி பதிச்ச இடம் தான், யாருமே இதை வெட்ட இல்லை அப்படின்னு சொல்லினோம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்ட.